அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல இன்றைய ராசி பலன் பற்றி பார்க்கலாம் வாங்க. ஓம் கம் கணபதியே நமக. தினம் தினம் திருநாளே. மேஷராசி அன்பர்களை, மகிழ்ச்சி தரும் நாள் இதுவாகும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களுடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தம் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். தந்தை வழி உறவினர்களால் வீண் செலவுகள் ஏற்படும். முக்கிய முடிவு ஒன்றை துணிச்சலுடன் எடுப்பீர்கள். குடும்பத்தில் உறவினர்களால் ஏற்பட்ட குழப்பங்கள் நீங்கும். சிவபெருமான் வழிபாடு நன்று. ரிஷபராசி அன்பர்களே, பல வகைகளிலும் அனுகூலமான நாளாகும். சகோதரர்கள் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள். தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அரசாங்க காரியம் இழுபறியாகி முடியும். செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்துவிட முடியும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். தந்தையின் உடல் நலனில் கவனம் தேவை. அம்பிகை வழிபாடு நன்று. மிதுன ராசி அன்பர்களே, உற்சாகமான நாளாக அமையும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். வாகனத்தில் செல்லும்பொழுது கவனமாக இருக்கவும். பிள்ளைகள் பிடிவாதம் பிடிப்பார்கள். அவர்கள் போக்கிலேயே சென்று விட்டு பிடிப்பது நல்லது. வாழ்க்கை துணை அனுசரணையாக நடந்து கொள்வார். அம்பிகையை வழிபடுவது நன்று. கடகராசி அன்பர்களே, அவ்வப்பொழுது மனதில் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். தாய் வழியில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்லவும். உறவினர்களால் குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். தாய்மாமன் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தந்தையின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். மகாவிஷ்ணு வழிபாடு நலம் சேர்க்கும். சிம்மராசி அன்பர்களே, புதிய முயற்சி சாதகமாக முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களுடைய பணிகளில் வாழ்க்கை துணையின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு நன்று. கன்னிராசி அன்பர்களே, பல வகைகளிலும் அனுகூலமான நாளாக இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சகோதர வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதமாகும். கொடுத்த கடன் திரும்ப கிடைக்க வாய்ப்புள்ளது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். உறவினர்களாலும் நண்பர்களாலும் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். விநாயகர் வழிபாடு தடைகளை அகற்றும்.
துலாம் ராசி அன்பர்களே, எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாளாகும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களுடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். சிலருக்கு மற்றவர்களுடன் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பேசும்பொழுது பொறுமை அவசியம். முருகப்பெருமானை வழிபட நன்மைகள் உண்டாகும். விருட்சக ராசி அன்பர்களே, இன்று புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வழக்கமான பணிகளிலும் கூடுதல் கவனம் தேவை. குடும்ப பொறுப்புகளின் காரணமாக அலைச்சல் ஏற்படக்கூடும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் சில சங்கடங்கள் ஏற்படும். பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. இன்று கால பைரவரை வழிபடுவது நன்று. தனுசு ராசி அன்பர்களே, சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். நண்பர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணை வழியில் எதிர்பார்த்த காரியம் இழுபறியாகும். புதிய முயற்சிகளை மேற்கொள்வதை தவிர்க்கவும். முருகப்பெருமானை வழிபடுவது நன்று. மகர ராசி அன்பர்களே, மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும். முக்கிய முடிவுகளை துணிந்தெடுப்பீர்கள். சகோதரர்கள் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள். தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அரசாங்க காரியம் அனுகூலமாகும். செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்துவிட முடியும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். அம்பிகை வழிபாடு நன்று. கும்பராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து ஏமாந்த பணம் இன்று கைக்கு வந்து மகிழ்ச்சி தரும். சிலருக்கு தந்தையுடன் மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் அவருடன் அனுசரணையாக நடந்து கொள்ள முயற்சி செய்யவும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது நன்று. மீனராசி அன்பர்களே, இன்று எதிலும் பொறுமை அவசியம். புதிய முயற்சிகள் இழுபறியாகும். அடிக்கடி மனதில் சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். தாயின் தேவையை நிறைவேற்ற சிறிது அலைய வேண்டியிருக்கும். வீட்டில் பொறுப்புகள் அதிகரிக்கும் என்பதால் சற்று சோர்வு உண்டாகும். பிள்ளைகளை அனுசரித்து செல்லவும். ஆஞ்சநேயர் வழிபாடு நலம் சேர்க்கும்.